வணக்கம். இன்று திங்கட்கிழமை. திங்கட்கிழமைங்கிறது சந்திர பகவானுக்குரியது. அதனாலே சந்திர பகவானுடைய அம்சத்துல பிறந்தவங்க, அதாவது உங்க நட்சத்திரம் ரோஹிணி அல்லது ஹஸ்தம் அல்லது திருவோணமா, உங்க ராசி கடகம் அல்லது விருச்சிகமா, பிறந்த கிழமை திங்கட்கிழமையா, பிறந்த தேதி 2 அல்லது 11 அல்லது 20 அல்லது 29, 2, 11, 20, 29 இந்த தேதிகளிலே பிறந்தவரா நீங்க எல்லாருமே சந்திர பகவானுடைய அம்சம். கோயிலில் போய் நெய் விளக்கு ஏற்றி பாருங்க, அல்லது எரியிற விளக்குல நெய்யை சேர்த்துங்க. ரெண்டுக்கும் ஒரே பலன் தான். பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, நல்ல மாற்றம் இருக்கும். அனுபவத்தில் பலனை பார்ப்பீங்க. எப்படி இருக்க போகிறது இந்த திங்கட்கிழமை இப்ப பார்க்கலாம். மேஷ ராசிக்கார நேயர்களே, 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழிலில் இருந்தாலும் பிரமாதமான நாள். உங்களுடைய பலம், விடாமுயற்சி, தைரியம், சுறுசுறுப்பு அது ஜெயிக்கும். பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. அனுகூலமான எண் 1, 3. அனுகூலமான திசை தெற்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. ரிஷபராசிக்கார நேயர்களே, உங்களுடைய பலம் என்ன? தாராள மனப்பான்மை, மனோதிடம். மலை அசையும், ஆனா உங்க மனசு அசையாது என்ன பிரச்சனையா இருந்தாலும். உங்களுடைய மனோதிடமும் தாராள மனப்பான்மையும் இன்று ஜெயிக்கும். எல்லா வயசுக்காரர்களுக்கும் என்ன துறையில இருந்தாலும் என்ன வேலையில இருந்தாலும் பிரமாதமான நாள். கலக்குறீங்க. பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம். அனுகூலமான எண் 1, 4. அனுகூலமான திசை தெற்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. மிதுன ராசிக்கார நேயர்களே, சந்திராஷ்டமம். அசை உணவு கூடாது. கோயிலில் விளக்கேற்றணும், வீட்டு பூஜையில விளக்கேற்றணும், நெய் விளக்கு அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய்யை சேர்த்தணும். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். வெங்கடாஜலபதியை நினைச்சுக்கணும். ஓம் திருப்பதியே போற்றி, ஓம் திருச்சானூரே போற்றி, திருச்சானூரே போற்றி, திருப்பதியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். கொடுக்கல் வாங்கல் கூடாது, பெரிய வலையில பொருளை வாங்கக்கூடாது, அசை உணவு கூடாது. ஜாக்கிரதை. வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யணும். அதுலேயே பிரச்சனை வரும். அதுல இருந்து தப்பிக்க தான் இந்த மந்திரமும் வழிபாடும். கவனம். நெய் தீபம் ஏத்த மறந்துடாதீங்க, அல்லது எரியிற தீபத்துல நெய்யை சேர்த்துங்க. அனுகூலமான எண் திசை நிறமெல்லாம் இல்லை. கடகராசிக்கார நேயர்களே, 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழிலில் இருந்தாலும் கலக்கிறீங்க. பிரமாதமான நாள். பேச்சு சாமர்த்தியம், நிதானம், ஞாபக சக்தி, புத்தி கூர்மை, கூர்மையான அறிவு, கூர்மையான திட்டமிடுதல், பிளான் பண்ணி செய்வீங்க. நிதானம், பொறுமை. தோத்து போயிருவீங்கன்னு நினைப்பாங்க மற்றவங்க, நீங்க ஜெயிச்சிருவீங்க. கலக்கலான நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். பேச்சு சாமர்த்தியம் வேற நிறைய இருக்கு. யாருக்கிட்ட எங்க பேசணும், எப்படி பேசணும் எல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு தெரியும். நல்லா இருக்கு. அனுகூலமான எண் 1, 4. அனுகூலமான திசை தெற்கு வடக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு.
சிம்ம ராசிக்கார நேயர்களே, அசதி, சோர்வு இதனாலெல்லாம் உங்களுக்கு காரியம் சுறுசுறுப்பா வேகமா நடக்காது. என்ன பண்றது? கோயில்ல வீட்டுல நெய் விளக்கை ஏத்தணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய்யை சேர்த்தணும். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதணும், அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ வெங்கடாஜலபதியை நினைக்கணும். ஓம் தன்வந்திரி பெருமாளே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். அளவா சாப்பிட்றது நல்லது, சாப்பாட்டை குறைக்கிறது நல்லது, ஒருவேளையாவது விரதம் இருக்கிறது நல்லது. அதனால அசதி சோறு வந்துடாதா? மனுஷங்கிறவன் வந்து மனசால் ஆனவன். அவனோட மனசு நம்ம நல்லா இருக்கோம்னு நினைச்சா நல்லா ஆயிடும். அதனால வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் 5 6. அனுகூலமான திசை தெற்கு வடக்கு, தெற்கு வடக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. கன்னிராசிக்கார நேயர்களை நிதானமா இருங்க. வீண் கெட்ட பேர் வர வாய்ப்பு இருக்கு, ஜாக்கிரதை. நிஜமாவே தப்பு பண்ணி கெட்ட பேர் வந்தா பரவாயில்ல, பண்ணாமே கெட்ட பேர் வரும். அதான் இன்னைக்கு பிரச்சனை. என்ன பண்றது? கோயில்ல வீட்டுல நெய் விளக்கை ஏத்திருங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய் சேர்த்திருங்க. காலையிலேயே ஒரு மந்திரம் 108 தடவை சொல்லுங்க அல்லது எழுதுங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்போ முருகப்பெருமானை நினைச்சுக்கோங்க. ஓம் வள்ளியம்மையே போற்றி, ஓம் தெய்வானையே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். காலையில வழிபாடு செஞ்சுட்டு வேலைக்கு போங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அல்லது வேலையை ஆரம்பிங்க. இந்த மந்திரம் சொல்லி பூஜை பண்ணிட்டா தப்பிச்சுக்கலாம். ஏழைகளுக்கு பொருளுதவி செய்யுங்க. அனுகூலமான எண் 4 9. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. துலா ராசிக்கார நேயர்களே, தடங்கல், ஏமாற்றம், எதிர்பார்த்த முன்னேற்றம் இல்லை, அதுல பலவிதமான தடைகள். எப்படி தப்பிக்கிறது? கோயில்ல வீட்டுல நெய் விளக்கை ஏத்துங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய்யை சேர்த்துங்க. ஏழைகளுக்கு பொருளுதவி செய்யுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, அல்ல சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ முருகப்பெருமான நினைச்சுக்கோங்க. ஓம் பரத்வாஜரே போற்றி, ஓம் பழனியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். அனுகூலமான எண் 6 9. அனுகூலமான திசை தெற்கு வடக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழில இருந்தாலும் நல்ல நாள். சுறுசுறுப்பு, விடாமுயற்சி, தைரியம் இது ஜெயிக்கும். வழக்கமான உள்பயம் இன்னும் இருக்காது. சொல்லி அடிப்பீங்க, சொல்லாமே அடிப்பீங்க. எதிரிகளும் உதவி செய்வாங்க. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் 7 9. அனுகூலமான திசை தெற்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை கருப்பு. தனுசு ராசிக்கார நேயர்களை, தேவையற்ற விஷயத்துக்கு இன்னைக்கு பயம் வரும். எப்படி தப்பிக்கிறது? கோயில்ல வீட்டுல நெய் விளக்கை ஏற்றணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய் சேர்த்தணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதணும், அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ முருகப்பெருமானை நினைக்கணும். ஓம் பரத்வாஜரே போற்றி, ஓம் பழனியே போற்றி. இந்த மந்திரத்தை சொன்னா தேவையற்ற பயமும் அச்சமும் குறையும். ஏன்னா அர்த்தம் இல்லாம ஏதா இப்படி ஆயிடுமோ, இப்படி ஆயிடுமோ, இப்படி ஆயிடுமோ இப்படி பயந்துகிட்டே இருந்தா எப்படி வேணா என்ன நேரத்துல வேணா ஆகலாம். அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. ஆனா அதுக்காக பயந்துகிட்டே இருந்தா எப்படி? இன்னைக்கு எப்படி பயம் வரும்? இந்த மந்திரம் சொன்னா தப்பிச்சுக்கலாம். அனுகூலமான எண் 4 9. அனுகூலமான திசை கிழக்கு வடக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. மகர ராசிக்கார நேயர்களே, 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழில இருந்தாலும் பிரமாதம் கலக்குறீங்க. பிடிவாதம், விடாமுயற்சி, நிதானம் ரெண்டும் சேர்ந்த வித்தியாசமான கலவை. நீங்க வேகத்தோட விவேகம் இதுதான். நீங்க நல்ல நாளா இருக்கும். உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம். அனுகூலமான எண் 1 7. அனுகூலமான திசை வடக்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. கும்பராசிக்கார நேயர்களை, உடல் நலம் குறையும், ஆரோக்கியம் குறையும், மருத்துவ செலவுகள் வரும். இன்னைக்கு எப்படி தப்பிக்கிறது? கோயில்ல வீட்டுல நெய் விளக்கை ஏத்துங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணிக்கங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ வெங்கடாஜலபதி நினைச்சுக்கோங்க. ஓம் தன்வந்திரி பெருமாளை போற்றி, ஓம் வைத்தீஸ்வரனை போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். அசைவ உணவை தவிர்க்கிறது நல்லது, அளவா சாப்பிட்றது நல்லது. புதிய உணவு வகைகளை சாப்பிட வேண்டாம். உடல் நலத்தில் அக்கறை காட்டணும். வண்டி ஓட்டுறது கவனம், ஜாக்கிரதை. அனுகூலமான எண் 2 3. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. மீனராசிக்கார நேயர்களே, நேரமும் பணமும் இன்னைக்கு வீணா செலவாகும். ஆனா செலவு பண்றதுக்கு முன்னாடி தெரியாது. வீண் செலவு. என்ன பண்றது? வீண் செலவு. கோயில்ல வீட்டுல நெய் விளக்கு ஏத்தணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய் சேர்த்தணும். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதணும், அல்ல சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்பா அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கணும். ஓம் தனலட்சுமியே போற்றி, ஓம் லட்சுமி குபேரரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். கடன் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், பெரிய விலையுள்ள பொருளை வாங்க வேண்டாம். கவனம், ஜாக்கிரதை. பண விஷயத்துல ரொம்ப ரொம்ப நிதானம். அனுகூலமான எண் 5 7. அனுகூலமான திசை வடக்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. நேயர்களே, இன்று நல்ல நேரம் இல்லை. ஆனால் உங்கள் ராசிப்படி இன்று நல்ல நாளாக இருந்தால் சின்ன சின்ன காரியங்களை, உங்கள் ராசிக்கு உட்பட்ட காரியங்களை ஜோசியரிடம் கேட்டுக்கிட்டு செய்யலாம். மற்றபடி இன்று நல்ல நேரம் இல்லை. கணவன் மனைவி இருவரோட ராசியுமே மகரமா இருந்தாலோ, மகரம் கடகமா இருந்தாலோ, மகரம் சிம்மமா இருந்தாலோ ஜோசியோட ஜாதகத்தை காட்டி பரிகாரம் பண்ணிங்க. கணவன் மனைவி இருவரோட ராசியுமே கும்பமா இருந்தாலோ, கும்பம் கடகமா இருந்தாலோ, கும்பம் சிம்மமா இருந்தாலோ ஜோசியோட ஜாதகத்தை காட்டி பரிகாரம் பண்ணிங்க. மகரம் கும்பராசிக்காரர்கள் வாழ்நாள் முழுக்க வெள்ளியிலே நீலக்கல் பதித்த மோதிரம் போடுறது நல்லது. போட்டா என்ன விதிமுறை? ஜோசியரை கேட்டுக்கிட்டு போடுங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.